வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு ஒரு பதினஞ்சு பேர் ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருக்காங்க. துபாயிலேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருக்குது, இங்கே கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க, மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க, நிறைய ஊர்கள்லேருந்து வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னால் முதல்ல கிளாஸ் எடுக்கிறேன். இந்த கிளாஸில் ஆழ்மனத்துக்கு நிறைய தேவை. நம்ம மூளை, நடுமூளை, வலது மூளை, இடது மூளை, நடுமூளை. நடுமூளையில் பீனியல் கிளாண்ட், பிட்யூட்டரி கிளாண்டுன்னு ரெண்டு கிளாண்டுகள் இருக்குது. நம்ம ஆழ்மனத்துக்கு தேவை பீனியல் கிளாண்டிலிருந்து மிலட்டோனின் அங்கிறது ஒரு திரவம் வரும். அந்த திரவம் எப்படி வருது, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி, பீனியல் கிளாண்டு நமக்கு என்னென்னலாம் செய்யும் அங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்தது பிட்யூட்டரி கிளாண்டுன்னு ஒன்று இருக்கு. அதுவும் நம்ம மூளையினுடைய செயல்பாடுகளை அதிகரிக்குது. பிட்யூட்டரி கிளாண்டில் நாலு சுரப்பிகள் இருக்குது. ஒரு சுரப்பி வந்து சிரட்டோனின், இன்னொரு சுரப்பி பேர் வந்து இன்னொன்று பேர் டோபமைன், இன்னொன்று பேர் ஆக்சிடோசின், இன்னொரு சுரப்பி பேர் எண்டோஸ்பிரின்ஸ். இந்த நாலு சுரப்பிகளும் உடலினுடைய தேக ஆரோக்கியத்தையும் உடல் அந்தந்த உறுப்புகள் சரிவர வேலை செய்வதற்கும் உண்டான அவ்வளவு வேதியியல் கெமிக்கல்களையும் இந்த நாலு உறுப்புகள் நம்ம கொடுக்குது. அதுக்கு என்னென்ன வேலையை எது செய்யுதுங்கிறது இப்ப பார்ப்போம்.
அந்த உறக்க நிலைக்கு போகும்போதுதான் நாம் வந்து இன்னொரு உலகத்திற்கு போக முடியும். இப்போ நம்ம எல்லாரும் எப்படி இருக்கோம்னா சாதாரண உலகத்துல இருக்கிறோம். இந்த நிதர்சன உலகத்துல நாம் இருக்கும்போது ஒரு சில எதிர்காலம் எப்படி இருக்கும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த நிதர்சன உலகத்திலே நாம் இருக்க முடியாது. அப்போ இந்த மூளையில நாம் நான் உங்ககிட்ட பேசுறேன், பேசும்போது மூளையில ஒரு கரண்ட் உண்டாகுது. அந்த கரண்ட் உண்டாகி அந்த கரண்ட் எண்ண அலைகள் மைண்ட் வேவ்ஸா மாறி அது ஒரு செகண்டுக்கு பதினைஞ்சு ஃப்ரீக்வன்சிலிருந்து நாற்பதோ இல்லை ஐம்பது ஃப்ரீக்வன்சி ஆகுது. அந்த அந்த நிலைமைக்கு கான்சியஸ் சுய நினைவு, சுய நினைவுல நாம் இருக்கிறோம். இந்த சுய நினைவுல இருக்கும்போது நடைமுறையில நம்ம என்ன விஷயங்கள் தெரியணுமோ தெரிஞ்சுக்கிடலாம். நாளைக்கு என்ன நடக்கும், நாளை முன்ன என்ன நடக்கும், இப்ப நம்ம வீட்டுல யாரு என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி ஒரு சில அனுமானுஷ்ய செயல்கள், இனிமே நடக்க போகக்கூடிய செயல்கள், இப்ப இந்த இடத்தை விட்டு வெளியே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய செயல்கள், அதையெல்லாம் நம்ம செய்யணும்னா இந்த கான்சியஸ் மைண்ட்ல செய்ய முடியாது. சப்கான்சியஸ் மைண்ட், ஆழ் மனத்துக்கு போகணும். பீட்டா வேவ்ஸ் பேர். பீட்டா வேவ்ஸ்ல நம்ம இருக்கும்போது இப்போ நம்ம சாதாரணமா என்ன செய்யலாம், என்ன செய்ய போறோம் அங்கிறது தெரிஞ்சுக்கிடலாம். அப்ப அந்த மூளையில ஒரு கரண்ட் உண்டாகி அந்த கரண்ட் எண்ண அலைகளா மாறி அந்த எண்ண அலைகள்ல ஒரு செகண்டுக்கு பதினஞ்சுல இருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது. அது நம்ம நிதர்சனமா இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள். அந்த அலைக்கு பேரு பீட்டா அலைகள், பீட்டா அலைகள் பேரு, ஆல்பா அலைகள் பேரு. அது பதினாலுல இருந்து எட்டு ஃப்ரீக்குவன்சி இருக்கும் ஆல்பா அலைகள். அதுக்குள்ள நம்ம போயிட்டோம்னா நிறைய காட்சிகளை நம்ம காணலாம். அதுக்கு போறதுக்காகத்தான் இந்த பயிற்சிக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. பதினாலுல இருந்து எட்டு வரைக்கும் இருக்கிறத நம்ம என்ன சொல்றோம்னா ஆல்பா வேவ்ஸ், ஆல்பா வேவ்ஸ். அந்த ஆல்பா மனநிலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களால எந்த திருடு உங்க வீட்டுல போயிடுச்சு, ஏவன் நம்மளை ஏமாத்திட்டான், ஏன் நம்ம இனிமே எந்த பிஸ்னஸ் பண்ணா நம்ம ஜெயிக்கலாம், இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நாம் செய்யலாம். அதுக்கு நமக்கு உதவி புரிகிறது இந்த பீனியல் கிளாண்ட். நடுமூளையில ஒரு சின்ன அரிசி வடிவத்துல ஆறு எம்எம்ல இருந்து ஏழு எம்எம் தான் இருக்கும். அரிசியோட கனம் இருக்கும். அதிலிருந்து சுரக்கக்கூடிய நீர், அந்த நிணநீர், அதுதான் உங்களுக்கு மிலட்டோனினா வருது. இந்த பீனியல் கிளாண்டு உங்களுக்கு இது கூம்பு சுரப்பி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஆழ்மனத்துக்கு போனாதான் இந்த வேலைகளை பூரா நீங்க செய்ய முடியும். நீங்க தூங்கணும். அந்த தூங்குறதுக்கு தான் இங்க நிறைய பயிற்சி கொடுக்குறோம். என்ன, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த பயிற்சி கொடுத்து உங்களை அழுக்க வச்சு அந்த உடம்புல ரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், மின்னோட்டம், காந்த ஓட்டம், இந்த அஞ்சு ஓட்டங்களை ஓட வச்சு உடம்பை சுறுசுறுப்பாக்கி மூளையை சுறுசுறுப்பாக்கி நல்லா செயல்படுத்தி அவ்வளவு பாகங்களை விறுவிறுப்பாக்கி சுறுசுறுப்பாக்கி நல்லா பதினஞ்சு ஒரு நாற்பது நிமிஷம் அந்த பயிற்சி கொடுத்து திருப்பி ஒரு நாற்பது நிமிஷம் தூங்கிடுவோம். நல்லா தூங்கிட்டீங்கன்னா நீங்க சப்கான்சியஸ் மைண்டுக்கு போயிடுவீங்க. அப்போ உங்களை எழுப்பி கேட்டால் உங்களால என்ன பதிலும் சொல்ல முடியும். பீனியல் கிளாண்டு, இன்னொன்று வந்து பிட்யூட்டரி கிளாண்ட்.
பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் கிளாண்டு வலது மூளை, இடது மூளை, நடுமூளையில கீழே இருக்கும். இது பிட்யூட்டரி கிளாண்ட் மூளையினுடைய அடிப்பக்கத்தில். இந்த பிட்யூட்டரி கிளாண்ட்ல இருந்து நாலு கெமிக்கல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். நாலு கெமிக்கல்ஸ். செரட்டோனின் ஒரு சுரப்பி, டோபமின் அண்ட் ஒரு சுரப்பி, ஆக்சிடோசின், எண்டோஸ்பை எண்டோஸ்பை இந்த நாலு சுரப்பிகளும் இது உங்க உடம்பை வலுவாக்குறதுக்கு, உங்க உடம்பை சத்தோட இருக்கிறதுக்கு, உங்க உடம்புல நடுக்கங்கள் நடுக்கங்கள்னா வருது இல்லையா, அந்த நடுக்கத்துக்கு காரணம் அந்த டோபமின் தான். அந்த டோபமின் சத்து குறைவா இருந்தால் கை கால் நடுங்கும். அந்த டோபமினை நம்ம சரி பண்ணிட்டோம்னா அது அந்த நடுக்கம் வராது. இதுக்கு பேர் பல்பிட்டேஷன். அந்த நடுக்கம் வர்றதுக்கு டோபமின் சத்து கம்மியாகுது. செரட்டோனின் சத்து கம்மியா இருந்தா நம்ம உடம்புல சுறுசுறுப்பா செயல்பட முடியாது. அந்த செரட்டோனின், இந்த டோபமின், இந்த ஆக்சிடோசின், எண்டோஸ்பின், இந்த நாலு சத்துக்களையும் உங்க கொடுக்கிறது அந்த பிட்யூட்டரி கிளாண்ட். அப்போ மூளையில ரெண்டு கிளாண்ட் முக்கியமான கிளாண்ட் இருக்குது. ஒன்று பீனியல் கிளாண்ட், நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடியது ஒரே ஒரு கிளாண்ட். பணம் இல்லை, எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது பணமோ காஸ்ட்லி காரோ பங்களாவோ இல்லை. உங்க எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டியது பீனியல் கிளாண்ட். பீனியல் கிளாண்ட்ல இருக்கக்கூடிய அந்த மிலட்டோனின் தான் எதிர்காலத்தை நிர்ணயிச்சு வேணுமா, பொருள் வேணுமா, பிளைன் வேணுமா, என்னென்ன வேணுமோங்கிறத கொடுக்கக்கூடியது பீனியல் கிளாண்ட் தான். மறந்துடாதீங்க. பிட்யூட்டரி கிளாண்ட் உங்க உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, பெண்களுடைய அந்த அவங்களுடைய உபாதைகள்ல இருந்து சரி வர்றதுக்கு, பெண்களுடைய உபாதைகள்ல இருந்து நார்மல் ஆகிறதுக்கு, அதாவது கர்ப்பம் தரிக்க வேண்டிய நேரத்துல தரிக்காம இருக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த பிட்யூட்டரி கிளாண்டினுடைய இருக்கக்கூடிய அந்த நாலு சுரப்பிகளும் சரியா வேலை செஞ்சால் உடல் ரீதியான எந்த குறைகளும் வராது. மூளையில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு சுரப்பிகள், ஒன்று பீனியல் கிளாண்ட், இன்னொரு பிட்யூட்டரி கிளாண்ட். இந்த ரெண்டு கிளாண்டுகளும் சரியா வேலை செஞ்சோம்னா நம்ம எதிர்காலம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும், தோல்வியே கிடையாது. பீனியல் கிளாண்ட் நல்லா வேலை செஞ்சோம்னா சொர்க்கலோகமோ தேவலோகமோ நம்ம எதிர்காலத்துல எப்படி நினைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை டிசைன் பண்ணலாம். இந்த பிட்யூட்டரி கிளாண்டை நம்ம சரியா செயல்படுத்தணும்னா நம்ம உடல் ரீதியான சகல குறைகளையும் நாம் போக்கிக்கலாம். மறந்துடாதீங்க. பிட்யூட்டரி கிளாண்டை சரிவர செயல்படுத்தணும்னா நம்ம நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடணும். பீனியல் கிளாண்டு அவ்வளவு வளத்தை கொடுக்கும், பிட்யூட்டரி கிளாண்டு செல்வத்தை கொடுக்கும். இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வேற ஒன்றும் தேவையில்லை.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நாள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.